வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. 2025 ஆடிப்பெருக்கு, ஆடி 18 சிறப்பு கீர்த்தனை. கங்கை காவேரி பெருக்கெடுத்தோடும் ஆடி 18இல் வாழ்க்கையில் வளங்கள் நாளும் பெருகும் தெய்வத்தின் அருளினிலே. ஆடி பட்டம் தேடி விதை இது முன்னோர்கள் சொன்ன மொழி. ஆலய வாசல் தேடி நடந்தால் எண்ணிய எண்ணங்கள் வெற்றி பெறும். ஆலயம் முழுவதும் அலங்காரங்கள், தீமிதி திருவிழாக்கள், கூடிச் சென்று குலவைகள் செய்து கும்பிடும் நாட்கள் இது. கூழினை வார்த்து பசிப்பினி போக்கும் பழமை திருநாளே. மாலையும் கழுத்துமாய் மணமக்களாய் மாற வரம் பெறும் மாதம் இது. மங்களம் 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 என்று மனையினில் நடந்திடவே மாவிலை தோரணம் பூரண கும்பங்கள் சந்தோஷங்கள் பெருகிடவே. ஊரும் உறவும் ஒற்றுமையாக கூடி ஆடி மகிழ்ந்திடவே. குல தெய்வம் ஊர் காவல் தெய்வங்கள் அருள்மழை பொழிந்திடவே. வேப்பிலை மஞ்சள் மருத்துவமாகி மக்களை காத்து நிற்கும். பூமிதி மேடையில் திமி திமி என்று பாதங்கள் ஆடி போட பாவங்கள் முழுவதும் சாம்பல் தூளாய் பறந்தே மறைந்தோடும். நாமங்கள் ஆயிரம் கொண்ட தாயே நலம் நலம் நலங்கள் அருளிடுவாள். கங்கை காவேரி பெருக்கெடுத்தோடும் ஆடி 18இனிலே வாழ்க்கை வளங்கள் நாளும் பெருகும் தெய்வத்தின் அருளினிலே. ஆடிப்பட்டம் தேடி விதை இது முன்னோர்கள் சொன்ன மொழி. ஆலய வாசல் தேடி நடந்தால் எண்ணிய எண்ணங்கள் வெற்றி பெறும். சகல சௌபாக்கியங்களும் இந்த ஆடி மாதத்தில் பெற எல்லாம் வல்ல என் தாயை வேண்டி பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றேன்.